நாள் ஓர் நற்சிந்தனை. ஜனவரி ஒன்று. தலைப்பு மனவளக்கலை. உலக சமுதாய சூழ்நிலையில் விரிந்த கண்ணோட்டத்தோடு மக்களுக்கு தொண்டு முறையில் ஆன்மீக அறிவை ஊக்குவிக்கவும் அதனை தடுத்து கொண்டிருக்கும் கற்பனை நிலையையும் துன்பங்கள், சிக்கல்கள் போன்றவற்றையும் குறைப்பதற்காக திட்டமிட்டு தொடங்கப்பெற்ற நிறுவனமே உலக சமுதாய சேவா சங்கமும் அதன் செயல் வழியாகிய மனவளக்கலையுமாகும். கர்மயோகம் என்னும் வாழ்க்கை நெறியை மக்கள் பண்பாடாக வளர்ப்பது சிறந்ததோர் சீர்திருத்த திட்டமாகும். சிந்தனையை வளர்க்கவும் அறிவிற்கு நுண்மை, கூர்மை, உறுதி, தெளிவு இவற்றை அளித்து அமைதியை உருவாக்கவும் வல்ல அகத்தவ முறை இதில் இருக்கிறது. நான் என்ன செய்கிறேன், இதனால் என்ன விளைவு ஏற்படும் என்பதை உணர்ந்து நல்லன தேர்ந்து செயலாற்றும் பண்பாட்டை வளர்க்க அகத்தாய்வு பயிற்சி இருக்கிறது. நோய்களை போக்கிக் கொள்ளவும் நோய் வராமல் காக்கவும் ஏற்ற உடற்பயிற்சியும் உடலோம்பலும் அறிவுக்கான பாடங்களும் உள்ளன. விளைவறிந்து செயலாற்றும் விழிப்பு நிலையில் ஒவ்வொரு செயலிலும் இறை உணர்வை பெறவும் அறவழி வாழவும் ஏற்ற கர்மயோக நெறி நிற்கும் வாழ்க்கை முறை இருக்கிறது. பிறவி பயனாகிய அறிவை அறிய இறைநிலையோடு ஒன்று கலந்து பேரின்ப வாழ்வினை அனுபவிக்க ஏற்ற அறிவு விளக்கப் பயிற்சியும் வாழ்வு முறையும் உள்ளன. தன் தகுதியை விளங்கிக் கொண்டும் அதை வளர்த்து கொண்டும் தன்னம்பிக்கையோடு வாழ்வை நடத்த அச்சமின்மையையும் தகைமையையும் வளர்த்து கொள்ள ஏற்ற ஆக்கமுறை வாழ்க்கை நெறி இருக்கிறது. பொதுவாகவும் சுருக்கமாகவும் சொல்லுமிடத்து மனிதன் மனிதனாக வாழ ஏற்ற ஒரு சாதனை வழியே மனவளக்கலையாகும். புத்தாண்டு வாழ்த்துக்கள். அருட்தந்தை. வாழ்க வளமுடன்.